பானை அல்லது செம்பு பாத்திரத்தில் நம் தாத்தா பாட்டி தண்ணீர் பருகுவதை நாம் கண்டிருப்போம். செம்பு பாத்திரத்தில் நிரப்பப்பட்ட தண்ணீரால் கிடைக்கும் உடல் நல பலன்களை பெறுவதற்கு பலரும் தண்ணீரை செம்பு கோப்பையில் நிரப்பி பருகுகின்றனர். ஆனால் இந்த நம்பிக்கையில் அறிவியல் சார்ந்த உண்மை ஏதேனும் உள்ளதா என்று பார்ப்போம் வாருங்கள். அறிவியலின் பார்வையில் செம்பு என்பது உடலுக்கு தேவையான தாதுவாகும். இது போக தண்ணீர் மக்கி போகாமல் இருக்க செம்பு ஒரு எலக்ட்ரோலைட்டாக செயல்படும். அதனால் செம்பு பாத்திரத்தில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் நீண்ட நாட்களாக கெட்டு போகாமல் இருக்கும். செம்பு தண்ணீரில் உள்ள நோய் கிருமிகளை ஒழிக்கும் குணத்தை கொண்டுள்ளது. முக்கியமாக வயிற்றுப்போக்கினால் உண்டாகும் ஈ கோலி போன்ற பாக்டீரியாக்களுக்கு எதிராக இது சிறப்பாக செயல்படும். அதனால் செம்பு பானையில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் இயற்கையாகவே சுத்தமானதாக இருக்கும். செம்பு என்பது அரிய கனிமமாகும். தைராய்டு சுரப்பி சீராக செயல்பட இது அதிமுக்கியமானதாக கருதப்படுகிறது. பல நேரங்களில் செம்பு குறைபாடு இருக்கையில் தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். செம்பு பானையில் உள்ள தண்ணீரை குடிப்பதால் உடல் நல பிரச்சனைகள் சமநிலையில் வைத்திடும். செம்பு புதிய அணுக்களை உருவாக்கி அதனை வேகமாக வளரச் செய்ய உதவும். இதனால் புண்கள் வேகமாக குணமாகும். அதில் உள்ள வைரஸ் நீக்கி மற்றும் பாக்டீரியா நீக்கி குணங்கள் தொற்றுகளின் வளர்ச்சியை தடுக்கும். செம்பு கலந்துள்ள நீரை பருகினால் ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பெற்றிடலாம். வயிற்றை மெதுவாக சுருக்கி விரிவாக்க ஊக்குவிக்கும் அரிய குணத்தை செம்பு கொண்டுள்ளது. இதனால் செரிமானம் சிறப்பாக நடைபெறும். கர்ப்ப காலத்தில் உங்களையும் உங்கள் குழந்தையையும் பாதுகாக்க உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி விசேஷ சவாலை சந்திக்கும். அதனால் கர்ப்ப காலத்தில் செம்பு பானையில் உள்ள தண்ணீரை குடிப்பதால் தொற்றுக்கள் மற்றும் நோய்வாய்ப்படாமல் பாதுகாப்போடு இருக்கலாம். செம்பில் சிறப்பான ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்கள் நிரம்பியுள்ளது. அதனால் தான் புற்றுநோய் அணுக்கள் வளர விடாமல் இது பாதுகாக்கிறது. செம்பில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்கள் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் மற்றும் திட்டுக்களை சிறப்பாக கையாளும். கூடுதல் அளவிலான தாமிரத்தால் உங்கள் சருமம் மற்றும் முடிக்கு இயற்கையான இரத்தோட்டம் கிடைக்கும். மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள்.